Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். குலதெய்வம் தெரியாதவர்கள் இதை செய்யும் பொழுது அவர்களுடைய கனவிலோ அல்லது யார் மூலியமாகவோ குலதெய்வத்தை தெரிந்து கொள்ள அதிக வாய்ப்பு இருக்கு. என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி தான் இந்த பதிவுல தெரிஞ்சுக்க போறோம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். ஒரு சில குடும்பங்கள்ல தங்களுடைய முன்னோர்கள் குலதெய்வம் யார் என்பதை சொல்லாமலேயே இறந்திருப்பார்கள். இந்த பிரச்சனையானது இப்ப மட்டும் அல்லாமல் முற்காலத்திலையும் இருந்திருக்கு. அப்போது அவர்கள் தம் குலதெய்வத்தை கண்டறிய ஒரு எளிய வழியை பின்பற்றினார்கள். குலத்தை காக்கக்கூடிய குலதெய்வத்தை ஒவ்வொருவரும் கண்டிப்பாக தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். குலதெய்வத்தை அறியாதவர்கள் அந்த காலத்துல குலதெய்வத்தை நினைத்து ஒரு கைப்பிடி அளவு களிமண்ணை எடுத்து அதை பிள்ளையாராக செய்து பூஜை அறையில ஒரு பலகை மேல் வைப்பார்கள். அந்த காலத்துலலாம் சந்தன பலகை அப்படின்றது ரொம்பவே எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருள். அதனால அந்த சந்தன பலகையில அந்த களிமண்ணால் செய்யப்பட்ட பிள்ளையாரை வைத்து அதை குலதெய்வமாக பாவித்து அதற்கு சந்தனம், விபூதி, மஞ்சள், குங்குமம் ஆகியவற்றை இடுவார்கள். தங்களுடைய குலதெய்வம் ஆண் தெய்வமா பெண் தெய்வமா என்பதை தெரியாமலேயே அவர்கள் மஞ்சள், குங்குமம், விபூதி ஆகிய அனைத்தையும் அந்த களிமண்ணால் செய்த பிள்ளையாருக்கு இடுவார்கள். ஆண் தெய்வமாக இருந்தால் சந்தனமும் விபூதியும் ஏற்புடையதாக இருக்கும். பெண் தெய்வமாக இருந்துச்சுன்னா சந்தனம், மஞ்சள், குங்குமம் ஏற்புடையதாக இருக்கும். இது ஆண் தெய்வமா பெண் தெய்வமா என்பதை அறியாமல் இருப்பவர்கள் மஞ்சள், குங்குமம், சந்தனம், விபூதி இது போன்ற எல்லாவற்றையுமே அந்த பிள்ளையாருக்கு சாற்றுவார்கள். தினம்தோறும் அந்த களிமண் சிலைக்கு சில புஷ்பங்களை மட்டுமே சூட்டி வருவார்கள். அதற்காக வேற எந்த விதமான பிரத்யோக பூஜையும் கிடையாது. இதில் மிகவும் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு நொடி கூட அது களிமண்ணால் செய்த சிலை என்ற எண்ணம் தோன்றவே கூடாது. ஏன்னா எப்போது அந்த களிமண் சிலையை குலதெய்வமாக பாவித்தார்களோ அப்போதே அந்த களிமண் சிலைக்குள் குல தெய்வமானது புகுந்துவிடும் என்பது ஒரு நம்பிக்கை. இது போன்று ஒரு சில வாரங்கள் வெறும் புஷ்பங்களை மட்டுமே அந்த சிலைக்கு சாற்றி பூஜையை தொடர்ந்து செய்கையில குல தெய்வத்தின் மனம் குளிர்ந்து அந்த குடும்ப தலைவர் தலைவியோட கனவிலோ அல்லது யார் மூலமாகவோ தான் தான் குலதெய்வம், அந்த குலதெய்வத்துடைய பெயர், அந்த குலதெய்வ கோயிலானது எங்க இருக்கு, இது போன்ற தகவல்களை அவர்கள் தெரிந்து கொள்வார்கள். இது ஒரு எளிய வழி, இது முன்னோர்கள் பின்பற்றிய வழியாகும். அடுத்தபடியாக ஒரு சில குலதெய்வம் வீட்டிற்குள் வராமல் இருக்கும். குலதெய்வம் தெரியும், அதை தினம்தோறும் பூஜித்து வருவார்கள். ஆனா அந்த குலதெய்வமானது வீட்டிற்குள் வராமலேயே இருக்கும். அப்படி வீட்டிற்குள் வராமல் இருந்ததுன்னா அந்த வீட்டுல தேவையில்லாத பிரச்சனைகள், கஷ்டங்கள், உடல் உபாதைகள், சண்டைகள், சச்சரவுகள், வீண் வழக்குகள், இது போன்ற ஏதாவது ஒரு கஷ்டம் அடுத்தடுத்து இருந்துகிட்டே இருக்கும். அது மட்டுமல்லாமல் குலதெய்வத்தை மறந்து குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளாமல் இருந்தோம் என்றால் அந்த வீட்டிற்கு குலதெய்வத்துடைய அருள் என்பது கிடைக்காது. அதோடு மட்டுமல்லாமல் யாரேனும் நமக்கு எதிராக தீய செயல்களை செய்ய நினைத்தால் அந்த நேரத்துல குலதெய்வம் வந்து காப்பாற்றும் என்பதால் குலதெய்வத்தை கட்டிவிட்டு பிறகு தீய செயல்களை செய்வார்கள். இதைதான் குலதெய்வ கட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி இருந்தாலும் குலதெய்வம் வீட்டிற்குள் குலதெய்வத்தின் அருளை நம்மால் பெற முடியாது. இவை அனைத்தையும் மாற்றி வீட்டில் குலதெய்வத்துடைய வாசம் நிலைத்திருக்க இந்த வழிபாட்டை நாம் செய்ய வேண்டும். இந்த வழிபாட்டை செய்வதற்கு பௌர்ணமி அல்லது அமாவாசை தினத்துல இதை செய்வது சிறப்பு. முதல் நாளே வீட்டை சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். காலையில நம் வாசல்ல பசும் சாணத்தை தெளித்து கோலம் போட வேண்டும். அடுத்ததாக முதல் நாள் இரவே ஒரு செம்புல சுத்தமான தண்ணீரை பிடித்து அதில் ஒரு கைப்பிடி அளவு துளசியை போட்டு வைக்க வேண்டும். மறுநாள் காலையில அந்த துளசி தீர்த்தத்தை வீடு முழுவதும் தெளிக்க வேண்டும். அடுத்ததாக குங்குலியத்தை பயன்படுத்தி வீடு முழுவதும் சாம்பிராணி தூபம் போட வேண்டும். இப்பொழுது வீட்டு பூஜை அறையில இரண்டு மரப்பலகையை தனித்தனியாக போட்டு அதற்கு மேல சிவப்பு பட்டு துணி விரிக்க வேண்டும். அதற்கு மேல் இரண்டு வாழை இலையை விரித்து வாழை இலைக்கு மேல் குத்து விளக்கை வைக்க வேண்டும். இந்த இரண்டு குத்து விளக்கிற்கும் நெய் ஊற்றி திரி போட்டு தயார் செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். நெய்வேத்தியமாக இரண்டு வாழைப்பழம், வெல்லம், நெய், தேன் கலந்து பிசைந்து தயாராக வைத்துக் கொள்ள வேண்டும். தனித்தனியாக நெய்வேத்தியத்தை வைக்க வேண்டும். ஒரு குத்து விளக்கை குலதெய்வத்தை நினைத்து மற்றொரு குத்து விளக்கை பைரவரை நினைத்து தீபமேற்ற வேண்டும். பைரவர் குத்து விளக்கிற்கு முன்பாக ஒரு சிறிய கருப்பு துணியை விரித்து அதில் அட்சதை அரிசி சிறிது, நெல் சிறிது, அதற்கு மேல் ஒரு எலுமிச்சம்பழம், ஒரு விரலி மஞ்சள் இவற்றை வைத்துவிட வேண்டும். குலதெய்வத்திற்காக வைத்திருக்கக்கூடிய குத்து விளக்கிற்கு முன்பாக ஒரு எலுமிச்சம்பழத்தையும் தேங்காயையும் வையுங்கள். இப்பொழுது அர்ச்சனை செய்வதற்காக சிவப்பு நிற பூக்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். பைரவரை நினைத்து வைத்திருக்கும் குத்து விளக்கில் ஓம் ருத்ராய கஷேத்திர கோத்திர பரிபால காய நமக என்னும் மந்திரத்தை நூத்தி எட்டு முறை உச்சரித்து அர்ச்சனை செய்ய வேண்டும். அடுத்ததாக குலதெய்வத்திற்காக வைத்திருக்கக்கூடிய விளக்கில் குலதெய்வத்தின் மந்திரத்தையோ அல்லது குலதெய்வத்தின் பெயரையோ நூத்தி எட்டு முறை கூறி அர்ச்சனை செய்ய வேண்டும். இவ்வாறு நாம் அர்ச்சனை செய்யும் பொழுது ஒரு செம்பில் சுத்தமான தண்ணீரை வைத்து அந்த மலர்களை தண்ணீரில் நனைத்து அர்ச்சனை செய்ய வேண்டும். கடைசியாக கற்பூர ஆரத்தி காட்டி பூஜையை நிறைவு செய்ய வேண்டும். கருப்பு துணியில் வைத்திருக்கக்கூடிய பொருட்கள் அனைத்தையும் மூட்டையாக கட்டி கால பைரவரை மனதார நினைத்து நம் வீட்டு நிலைவாசல்ல கட்டுங்கள். கற்பூர தீபம் காட்டும் பொழுது கற்பூரத்தை வெறும் தட்டில் வைத்து ஏற்றாமல் சிறிது விபூதியை வைத்து கற்பூரம் ஏற்றுவோம். அந்த விபூதியை எடுத்து அர்ச்சனை செய்வதற்காக செம்பில் தண்ணீர் பிடித்து வைத்திருக்கிறோம் இல்லையா, அதுல போட்டு கலந்து வீடு முழுவதும் தெளிக்க வேண்டும். இந்த முறையில் பூஜை செய்ய குலதெய்வத்திற்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான கட்டுக்களும் நீங்கி குலதெய்வம் வீட்டிற்குள் வரும். அதோடு மட்டுமல்லாமல் மேற்கொண்ட எந்தவித தீய சக்திகளும் வீட்டிற்குள் வராத அளவிற்கு கால பைரவரும் குலதெய்வமும் நம்மை காப்பாற்றும். குலதெய்வத்துடைய அருளானது அனைவருக்கும் எளிதில் கிடைத்து விடாது. அதற்கு குலதெய்வ வழிபாட்டை முறையாக செய்ய வேண்டும். இந்த குலதெய்வ வழிபாட்டுடன் நாம் செய்யக்கூடிய இந்த ஒரு சிறிய எளிய வழிபாடு குலதெய்வத்தை நம் வீட்டிற்குள் கூட்டி வரலாம் என்று சொல்லப்படுகின்றது. இந்த வழிபாட்டை வளர்பிறையில வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்று செய்ய வேண்டும். வெள்ளிக்கிழமை என்றாலே அம்மன் வழிபாட்டிற்குரிய நாள். அதே போல குலதெய்வ வழிபாட்டிற்கும் இந்த நாள் ரொம்பவே உகந்தது. குலதெய்வத்திற்கான வழிபாடு நாள் எதுவாக இருந்தாலும் இந்த வழிபாட்டை வளர்பிறை வெள்ளிக்கிழமை அன்று செய்ய வேண்டும். இந்த வழிபாடு வளர்பிறை வெள்ளிக்கிழமை அன்று காலை பிரம்ம முகூர்த்த நேரத்துல செய்வது சிறப்பு. முதல் நாளே அதற்கான பொருட்களை தயாராக வைத்துக் கொள்ளுங்கள். இதற்கு ஒரு வெள்ளை நிறத்துல சிறிய துணியை எடுத்து பன்னீரில் நனைத்து காய வைத்துக் கொள்ள வேண்டும். அதே போல புள்ளிகள் இல்லாத நல்லதாக இருக்கக்கூடிய எலுமிச்சம்பழத்தை வாங்கிக் கொள்ளுங்கள். அடுத்ததாக மூன்று ஒரு ரூபாய் நாணயம், ஒரு பச்சை நிற நூல் ஆகியவற்றையும் எடுத்துக்கொள்ள வேண்டும். வெள்ளிக்கிழமை அன்று காலையில எழுந்து குளித்து முடித்து பூஜை அறையில குலதெய்வத்தை நினைத்து முதல்ல தீபம் ஏற்றி வைக்க வேண்டும். அதன் பிறகு நீங்கள் காய வைத்திருக்கக்கூடிய அந்த வெள்ளை நிற துணியில மூன்று ஒரு ரூபாய் நாணயம், எலுமிச்சை வைத்து அதை பச்சை நிற நூலால் ஒரு முடிச்சாக கட்ட வேண்டும். கட்டும் போது ஓம் குலதெய்வ நமக என்ற நாமத்தை சொல்லுங்கள். இத்துடன் உங்கள் குலதெய்வ பெயரையும் சேர்த்து சொல்லலாம். இப்படி குலதெய்வத்தை நினைத்து இருபத்தி ஓரு முறை அல்லது ஐம்பத்தி நாலு முறை மந்திரத்தை சொல்லி இந்த மூட்டையை கட்ட வேண்டும். இதை கட்டும் பொழுது குலதெய்வம் உங்கள் வீட்டில் வந்து உங்களுக்கு அருள் புரிய வேண்டும் என்று மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள்.
அதன் பிறகு இந்த முடிச்சை உங்கள் வீட்டு நிலைவாசல்ல கட்டிவிடுங்கள். வீட்டிற்கு வெளியில் தெரிவது போல கட்ட வேண்டும். இந்த முடிச்சை மூன்று மாதத்திற்கு ஒரு முறை மாற்றுங்கள். இதை மாற்றும் பொழுது எலுமிச்சம்பழத்தை மட்டும் கால்படாத இடத்துல போட்டுவிட்டு இந்த நாணயத்தை எடுத்து குலதெய்வத்திற்காக தனியாக வைத்து விடுங்கள். புதிதாக மூன்று நாணயங்களையும் எலுமிச்சம்பழத்தையும் வைத்து அதே துணியில் கூட மூட்டையாக கட்டி வைக்கலாம். நீங்கள் எப்போது குலதெய்வ ஆலயத்திற்கு செல்கின்றீர்களோ அப்பொழுது எடுத்து வைத்திருக்கக்கூடிய இந்த நாணயத்தை குலதெய்வத்திற்கு காணிக்கையாக செலுத்தி விடுங்கள். இது போல தொடர்ந்து குலதெய்வத்தை நினைத்து வழிபாடு செய்து வரும் பொழுது இதுவரை வராமல் இருந்த குலதெய்வம் கூட உங்கள் வீடு தேடி நிச்சயமாக வரும். இது போன்ற சின்ன சின்ன பரிகாரங்களை நாம் நம்பிக்கையோட நாம் செய்யும் பொழுது குலதெய்வத்துடைய அருள் பரிபூரணமாக நமக்கும் நம் குடும்பத்திற்கும் கிடைக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமுமே கிடையாது. அதனால குலதெய்வம் நம்முடனே இருந்தால் மட்டுமே நமக்கு பாதுகாப்பான வாழ்வு அமையும், சிறப்பான செழிப்பான வாழ்வானது அமையும். அதனால குலதெய்வத்தை வழிபட மறந்து விடாதீர்கள். இது போன்ற பரிகாரங்களை செய்து குலதெய்வத்தை நம் வீட்டிற்குள் நிலையாக நிலைத்திருக்க வழி செய்யுங்கள். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.